முகமது நபிக்கு முன்னாடி வந்த தூதர் வந்து ஈசா இயேசுநாதர். அவர் வந்து 2000 வருஷம் ஆகுது. நபிகள் நாயகத்துக்கு 1400 வருஷம் ஆகுது. ரெண்டு பேருக்கு 600 வருஷம் இடைவெளி. அப்ப ஈசா இயேசுவுக்கு முந்தி மோசே வந்தாரு, மோசேவுக்கு முந்தி இஸ்ரவேல் வந்தாரு யாக்கூபு, அவருக்கு முன்னாடி இஸ்மாயில் வந்தாரு, அவருக்கு முன்னாடி ஆபிரகாம் வந்தாரு. இப்படி Islam சொல்லுது. அதனால முகமது நபி இறுதியாக இருந்ததுனால அவருக்கு பிறகு யாரும் வரல. அவருக்கு பிறகு வந்திருந்தால் யார் என்று சொல்லியிருக்க முடியும். இதுதான் கடைசி தூதர், இனிமே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் கடைசி ஆகிட்டாருன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒவ்வொரு இறை தூதர் அனுப்பிட்டு அவர் முடிஞ்சவன அடுத்த இறை தூதரை அனுப்பிட்டு இருந்த கடவுள் முகமது நபியை ஏன் கடைசி ஆக்கினார்னு கேட்டா, ஏனைய இறை தூதர்கள் பேர்ல செஞ்ச தப்புகள் எல்லாம் முகமது நபி பேர்ல வராம கடவுள் தடை செய்து வைத்திருக்கிற அற்புதத்தை நீங்க நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். புண்படுவதற்கு நான் சொல்லவில்லை. இப்ப இயேசுநாதர் வந்தார். அவருடைய கொள்கை என்ன? ஒரே ஒரு கடவுளை வணங்குங்கள் சொன்னார். அது அவர் செஞ்ச அந்த போதனை இன்னைக்கும் கூட புதிய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கலாம். நிலைமை என்னவாகிவிட்டது என்றால் இயேசுவையே கடவுள் என்று ஆக்கிவிட்டார்கள். அவர் கடவுளை வணங்குங்கள் என்று சொன்னாரு, இயேசுவையே கடவுள் என்று ஆக்கிவிட்டார்கள். அதே மாதிரி நம்ம புத்தர் இருக்கார, அவர் யாரு? அவர் வந்து அன்பே சிவம்னு சொன்னார். அன்பு செலுத்துங்கப்பா மனுஷனுக்கு, ஏன்பா அநியாயம் பண்றீங்க, மனிதருக்கு மனிதர் இறக்கம் காட்டுங்கன்னு ஒரு நல்ல போதகரா வந்தார். அவரை பிடிச்சி கடவுளாக்கி விட்டாங்க. அவர் ஒரு மனிதரா வந்தாரு. அவர் ஒரு காலத்திலையும் தன்னை கடவுள்னு சொல்லல, அவரை பிடிச்சி கடவுளாக்கி விட்டாங்க. இதே மாதிரி பண்ணாங்களே முகமது நபிய 1400 வருஷம் ஆகியும் கூட நாங்கள் கடவுள் ஆக்கணுமா? இன்னைக்கு வரைக்கும் நேற்று இறந்து போன அண்ணாதுரை கடவுளாகி விட்டாரு. கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் கடவுளாகி விட்டாரு. நீங்க வழிபடலன்னு சொல்லலாம், மலர் மாலை போடுவதே கடவுள்னு அர்த்தம். அந்த கல்லுக்கு விளங்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு என் மாலை போடுறீங்க, பெரியாருக்கு தெரியுமா? அவர் மகிழ்ச்சி அடைவாரா? சந்தோஷப்படுவாரா? மாலை போட்டு அந்த நினைவிடத்துல மலர் வளையம் வைக்கும் பொழுது கடவுளாகி போயிடுறாரு. கடவுள்னு சொன்னா தானே கடவுள், கடவுள் மாதிரி நினைச்சால கடவுள் தானே. அது ஒரு கல். பெரியார் சிலை என்பது நாம் செய்த ஒரு கல். அந்த கல்லை வழிபடாதுன்னு சொல்லிட்டு இந்த கல்லை வழிபடுறேன்னு வந்தது வந்து எப்படி சரியா வரும்? அதே காரியத்தை பொருளை மாத்திக்கிட்டாங்க. தேங்காய் பழத்துக்கு பதிலா மலர் வளையமும் மாலையும் கொண்டு வந்துட்டாங்க. பொருள்கள் மாறி இருக்கே தவிர அந்த மதிக்கிற நம்பிக்கைகள்ல மாற்றம் வரல. நாங்கள் நபிகள் நாயகத்தை வணங்கணுமா? எந்த முஸ்லிமாவது நபிகள் நாயகத்தை கடவுள்னு சொன்னானா? எந்த முஸ்லிமாவது நபிகள் நாயகத்துக்கு செலவை என்று கேட்டானா? அமெரிக்காவில் வச்சாங்க, எடுக்க சொல்லி போராடணும். நாங்க அமெரிக்காவுல சுப்ரீம் கோர்ட்ல, அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்ல உலகத்துக்கு நீதி வழங்கிய 10 மேதைகள் என்று சொல்லி நபிகள் நாயகத்தையும் அதில் கொண்டு நிப்பாட்டினான். புகழ்ற மாதிரி தான் வச்சான், திட்டுற மாதிரி வைக்கல. உலகத்துக்கு நல்ல நீதியை வழங்கிய 10 பேர் என்று 10 பேருக்கு சிலை வச்ச அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்ல. அதுல ஒரு சிலை முகமது நபி. உலக முஸ்லிம்கள் பூரா கொந்தளிச்சு அமெரிக்க முஸ்லிம்கள் ஏற்பாடு பண்ணி வச்ச சிலை எடுக்க சொன்னவங்க. சிலை ஏண்டா வைக்கிறேன்னு தலை உருள்ற காட்சி நீங்க பாக்குறீங்க. வச்ச சிலையை கையை உடைச்சதுக்காக 10 தலை போகுது. வச்ச சிலைக்கு செருப்பு மாலை போட்டதுக்காக வேண்டி 20 உசுறு போகுது. வச்ச சிலையை தூக்குன்னு சொன்ன ஒரு சமுதாயம் நாங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, முகமது நபிக்கு பிறகு வர தேவையில்லை. முகமது நபி நான் கடவுள் ஆக்கிட்டோம்னு சொன்னா வேற ஒருத்தர் வரணும். நாங்க தான் அந்த கொள்கையில முகமது நபி சொன்னதுல கரெக்டா நிக்கிறோமே. தாய் காலில் உழுவ மாட்டோம், புருஷன் காலில் பொண்டாட்டி உழுவுறது இல்ல, தலைவன் காலில் உழுவ மாட்டோம், யாருக்கு முன்னாடி கூனி குருவ மாட்டோம். கடவுள் அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ்வை தவிர எங்கள் முகமது நபியை கூட நாங்கள் கும்பிட மாட்டோம். முகமது நபியே எங்களுக்கு வைத்த வழியை போக்குங்க, முகமது நபியே எங்களுக்கு பணத்தை தாங்க, முகமது நபியே எங்களுக்கு பிள்ளைய தாங்கன்னு கேட்க மாட்டோம். கடவுளேன்னு தான் கேட்போமே தவிர முகமது நபியுடைய வழிகாட்டுதெல்லாம் ஏத்துக்கிறோமே தவிர முகமது நபியை நாங்கள் கடவுளாக்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, ஒவ்வொரு இறை தூதர் வந்த பிறகும் அந்த இறை தூதரையே கடவுளாக்கி விட்டார்கள், அவரையே சிலையாக்கி விட்டார்கள், அவருக்கே கோவில் கட்டினார்கள். அடுத்தவர் வர வேண்டிய தேவை இருந்தது. முகமது நபி அஸ்திவாரத்தை பலமா போட்டுட்டு போயிட்டாரு. அவர் இத்தனை வருஷம் இன்னும் சொல்றேங்க, ஒருவேளை நீங்க நினைக்கலாம் முகமது நபி மேல பிரியம் இல்லாம இப்படி பண்ணிட்டாங்களோண்டு. உங்களுக்கே தெரியும், முஸ்லீம்கள் எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க, முகமது நபி விட்டு கொடுக்க மாட்டாங்க. முகமது நபி மேல மற்ற எந்த சமுதாயமும் அவர்கள் தலைவர்கள் மேல வச்சிருக்கிற பிரியத்தை விட இவ்வளவு அதிகமான பிரியம் நாங்க வச்சிருக்கிறோம். இவ்வளவு பிரியம் இருந்து கூட நாங்க வரம்பு மீற மாட்டோம். அந்த கடவுள் கொள்கையில பிரியம் தனி, கடவுள் இல்ல. பொண்டாட்டிக்கு புருஷன் மேல பிரியம் இருக்கத்தான் செய்யும், அதுக்கான கடவுள் ஆயிருவாரா? அப்படி நாங்க சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி இருந்ததுனால முகமது நபி இறுதி தூதர், அவருக்கு பிந்தி வரல. முந்தி நிறைய பேர் வந்திருக்காங்க, யாருன்னு எங்களுக்கு தெரியல. வந்திருக்கிறாங்க நம்ம நம்புவோம். Tamil க்கு எத்தனையோ தூதர்கள் வந்திருப்பார்கள், அவர்கள் யார் என்று தெரியவில்லை. நபிகள் நாயகத்துக்கு பிறகு வந்தால் தெரியும், பிறகு யாரும் வரவில்லை.
போறாங்கன்னு கேக்குறாங்க.
இருக்குது அழகாக பிடிச்சிட்டார் அவரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, இறைவனை தவிர யாரையும் வணங்குறதில்லைங்கிறீங்க, முகமது நபியை கூட வணங்க மாட்டேங்கிறீங்க, அப்ப ஏன் தர்காக்கு போறீங்க? தர்காண்டா என்ன? மனிதர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் தான் தர்கா. தர்கா வேற, பள்ளி வாசல் வேற. நாகூர் தர்காங்கிறம அது என்ன? ஒரு மதகுரு, ஒரு Islam த்தை போதிச்ச ஒரு போதகர், அவர் இறந்து விட்டார். அவரை கொண்டே அடக்கம் பண்ணி வச்சு அதை ஒரு கோயில் மாதிரி எழுப்பி அந்த சமாதியில போய் கும்பிடுறாங்க. அப்ப அது மட்டும் என்னன்னு கேட்கிறாரு. கரெக்டான கேள்விதான். அது Islam த்துல இல்லாதது.
அதை செய்யறவர்கள் முஸ்லீம்களா இருக்க முடியாது. நபிகள் நாயகத்துக்கு கொடுக்காத ஒரு மரியாதையை இன்னொருத்தர் கொடுக்க இந்த மார்க்கத்தில் இடம் இருக்குமா? எங்க சமுதாயத்தில் உள்ளவர்கள் மார்க்கத்தை அறியாமல் விளங்காம இறந்து போனவர்களை வந்து கும்பிடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை எப்படியோ அவர்கள் நுழைஞ்சிருச்சு. அரபு நாடு இருக்குது, நபிகள் நாயகம் பிறந்த ஊரு, அங்கே தர்கா கிடையாது. பெரிய பெரிய மகான்கள் அங்க அடக்கம் செய்யப்பட்டாங்க. எங்க அடக்கம் செய்யப்பட்டாங்கன்னு தெரியாது. நபிகள் நாயகத்துக்கு சந்தனக்கூடு கிடையாது, நபிகள் நாயகத்துக்கு தேரோட்டம் கிடையாது, நபிகள் நாயகத்தினுடைய சமாதிகளை விழுந்து கும்பிடுறது கிடையாது. அந்த நாட்டில் உள்ள பெரிய பெரிய நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள்லாம் இருந்தாங்க, அவர்களுக்கு கிடையாது. மலேசியாவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அங்க தர்கா வழிபாடு கிடையாது. அமெரிக்காவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அங்க இந்த மாதிரி தர்காக்கள் கிடையாது. ரஷ்யாவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அங்க இந்த வழிபாடுகள் கிடையாது. நம்ம இந்தியாவில் முஸ்லீமான ஆளுக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, அவன் வந்து வேற மார்க்கத்தில் Islam த்துக்கு வந்தான்ல, வந்த உடனே அதே மாதிரி இவனுக்கு தேவைப்பட்டுச்சு. அங்க தேர் இழுத்தோம், இவங்க இழுக்க வேணாங்கிறாங்க, நம்ம வேற மாதிரி இழுப்போம் அப்படின்னு சொல்லி தான் சந்தனம் கூட உண்டாக்கணும். தேர் இழுத்துக்கிட்டு இருந்தவன் தான் இங்க வந்தான். நல்லா விளங்கிக்கணும். தேர் இழுத்துக்கிட்டு இருந்தவன் Islam த்துக்கு வந்த உடனே இவங்க என்ன தேர் இழுக்க வேணாங்கிறாங்க, நம்ம எங்க போய் இழுக்கிறது, நம்ம ஒரு ஆளை அடக்கம் பண்ணிவிட்டு அங்கே போய் இழுப்போம் அப்படின்னு வந்து நுழைஞ்சிருச்சே தவிர, அது தர்கா என்பது Islam த்துக்கு எதிரானது. இந்தியாவில் உள்ள அறியாத முஸ்லிம்கள் செய்யக்கூடிய ஒரு தப்பு. உலகளாவிய அளவில் Islam த்தை அறிந்து பின்பற்றக்கூடிய நாடுகள்ல தர்காக்கள் கிடையாது. நபிகள் நாயகம் அவர்கள் தர்காக்கள் கட்டினால் இடித்து தரைமட்டமாக்குங்கள் எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த மக்கள் திருந்தி அவர்கள் கையாலேயே விரைவில் இடிக்கக்கூடிய காலமும் உருவாகத்தான் போகிறது. இப்ப விழித்துக் கொண்டார்கள், இப்ப தெளிவா இருக்கிறாங்க.
இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் நான் வணங்குகிறேன். நான் என் சொந்த ஊர் வந்து தேரவந்துருங்க. என் பேர் கைலாசம். நான் union councillor, Kuthalam union councillor. இப்போ நான் வேற ஒரு கேள்வி கேட்கத்தான் இருந்தேன். உங்க பேச்சிலிருந்து பழைய கேள்வியை மாற்றிக்கிட்டேன்.
சரி,
நம்ம 99 ஆண்டு அமெரிக்க விஞ்ஞானிகள் ஒரு அற்புத விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சாங்க. அண்டவெளி இயக்கத்துக்கே அதுதான் காரணம்னு சொல்றாங்க. அது பிளாக் ஹோல்னு சொல்றாங்க. அதை போட்டோ எடுக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்படி அவர்களே அதுதான் இந்த இயக்கத்திற்கே காரணம் என்று சொல்லும்போது நீங்க சொர்க்கம் என்று ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறீர்கள். சொர்க்கத்தை நீங்கள் நம்புகிறீர்களா? இருக்கிறதா? என் கேள்வியை மாத்திட்டு தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்ல அது இல்ல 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 நீங்க கேட்டதே விளங்கல. என்னத்தை கண்டுபிடிச்சாங்க?
1999 கண்டுபிடிச்சாங்க சார் அமெரிக்காவில் விஞ்ஞானிகள். பிளாக் ஹோல் வானத்தில் இருக்கு, அதுதான் அண்டவெளி இயக்கத்திற்கு காரணகர்த்தான்னு கண்டுபிடிச்சாங்க.
என்ன கண்டுபிடி? இல்ல இல்ல, எதுல பாத்தீங்க? எப்படி என் பாக்கெட்டுக்குள்ள உலகம் இருக்கிற மாதிரி கூட வரையலாம்.
நான் சார் நிச்சயமா சத்தியமா உங்களுக்கு பாக்கியாவை அனுப்பி வைப்பேன்.
சரி,
சரி, நீங்க சொர்க்கம் இருக்குது.
ஒண்ணு சொல்றேன். இல்ல இல்ல, நீங்க பாக்கியாவுல அனுப்பி வைங்க. நீங்க பொய் சொன்னீங்கன்னு நான் சொல்லல. நீங்கள் விஞ்ஞான விஷயத்தை வந்து எந்த பத்திரிகையில படிக்கணுமோ அதுல படிக்கல.
ஆமா
பாக்கியங்க பாக்கியாங்கிறதுலங்க அவர்கள் நான் பாக்கிய நான் தொடர்ந்து படிக்கிறாள். எதுக்குன்னா அந்த அளவுக்கு பொய் ரொம்ப சொல்லுவாங்க. பத்திரிகை விமர்சனம் வரக்கூடாது. பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு படம் எடுத்து டிம்மா போட்டு அந்த பேய் அங்க கண்டார்கள், பறக்கும் தட்டுன்னு போட்டான் தெரியுமா?
சார்.
பாக்கியாவுல பறக்கும் தட்டு இருக்குன்னு எழுதுனா பாத்தீங்களா?
அவன்
உலகத்துல சயின்டிபிக்கா பறக்கும் தட்டு ஒண்ணு கிடையாது.
சார் அவன் எதோ எழுதுறான்.
பறக்கும் தட்டு இருக்குன்னு எழுதின பத்திரிக்கை பாக்கியா.